அனைவருக்கும் வணக்கம். மார்கழி மாதம் பிறந்து இன்றோடு மூன்று நாள் ஆகுதுங்க. இந்த மார்கழி மாதத்தில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் விளக்கேற்ற முடியல அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த நேரத்தை பயன்படுத்தி நீங்கள் தீபம் ஏற்றுங்க. உங்களுக்கு இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்திற்குண்டான அதே பலனும் இந்த நேரத்தில் கிடைக்கும். பதினாறு வகையான செல்வங்களும் நிச்சயம் சேரும். அதாவது நம்மை படைத்த இறைவனுக்கே சில புராணங்களில் வந்து இந்த நேரம் வந்து வெற்றி தந்ததாக வரலாறு இருக்குதுங்க. ரிஷிகளும் முனிவர்களும் மட்டும் இல்லாமல் தேவர்களும் தெய்வங்களும் கூட இந்த நேரத்தை பயன்படுத்தி வெற்றி பார்த்துருக்குறாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அப்படி என்னங்க இந்த நேரத்துக்கு உண்டான சிறப்பு அப்படின்னு நீங்கள் பார்த்துக்கிட்டிங்கன்னா, அஸ்வினி முதல் ரேவதி வரை இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் பற்றி நமக்கு எல்லோருக்குமே தெரியுங்க. அதே மாதிரி அபிஜித் என்ற பெயரில் ஒரு நட்சத்திரமும் முகூர்த்த காலமும் இருக்குது அப்படின்னு எத்தனை பேருக்கு தெரியும்? அபிஜித் அப்படிங்கும் பொழுது வெற்றி அப்படின்னு அர்த்தங்க. அபிஜித் என்றால் அதிர்ஷ்டம் அப்படின்னும் அர்த்தம். இருபத்தி எட்டாவது நட்சத்திரமாக இந்த அபிஜித் நட்சத்திரத்தை சொல்லுவாங்க. அதே போலதாங்க அபிஜித் முகூர்த்த காலமான பகல் முடிந்து உச்சிக்காலம் ஆரம்பிக்கும் அந்த முகூர்த்த காலம்தான் நல்லதையும் வெற்றியையும் நமக்கு தேடித்தரும். அது என்னங்க நேரம் அப்படின்னு நீங்கள் கேட்டுட்டிங்கன்னா, பகல் பனிரெண்டு மணியில இருந்து ஒரு மணி வரைக்கும், அதாவது ஒரு நாள் இருபத்தி நாலு மணி நேரம் அப்படிங்கும் பொழுது முப்பது விதமான முகூர்த்த காலங்கள் வரும். இந்த பகல் பதினைந்து முகூர்த்த காலங்களில் வரக்கூடிய இந்த முகூர்த்த காலம்தான் அபிஜித் முகூர்த்த காலம் அப்படின்னு சொல்லலாம். ஜித் அப்படிங்கிறது வெற்றி பெறுதல் அப்படின்னு அர்த்தங்க. அபிஜித் அப்படின்னா சிறப்பான வெற்றி பெறுதல் அப்படின்னு அர்த்தம். அதாவது நம்ம நல்ல காரியங்கள் செய்ய நல்ல நேரம் பார்க்கணும் இல்லைங்களா? ஆனால் சூரிய உதய காலம், அஸ்தமன காலம், உச்சிக்காலம், தோஷமற்ற நேரங்கள், இந்த நேரத்தில் எந்த நல்ல காரியங்களும் நம்ம செய்யலாம். அதாவது ஒவ்வொரு நாளுமே சூரிய உதயம், அதாவது ஒவ்வொரு இடத்திற்கு தகுந்த மாதிரி நிகழும் இல்லைங்களா? அந்த டைமில் இருந்து நமக்கு இந்த அபிஜித் முகூர்த்த காலம் அப்படின்றது பனிரெண்டு மணி முதல் ஒரு மணி வரைக்கும் உள்ள காலம் வந்து அபிஜித் நேரம் அப்படின்னு சொல்லப்படுது. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா நாம் வந்து பதினொன்னே முக்காலில் இருந்து, அதாவது சூரிய உதயத்தின் கணக்கின்படி பதினொன்னே முக்காலில் இருந்து பனிரெண்டே கால், அதாவது அந்த அரை மணி நேரத்தை வந்து நாம் முழுமையாக பயன்படுத்தி நாம் வந்து இந்த நேரத்தில் நாம் வழிபாடு செய்கிறோம் அப்படிங்கும் பொழுது அந்த பூஜைக்கு உண்டான பலன் அப்படிங்கிறது நமக்கு கை மேலே கிடைக்கும். இப்போ இந்த அபிஜித் நேரத்தில் வந்து நம்ம இன்னும் என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, புதுசாக தொழில் தொடங்குறது, வேலை சம்மந்தப்பட்ட முதலீடு செய்கிறது, நிதி தொடர்பான விஷயங்கள் வந்து நம்ம இந்த நேரத்தில் கையாளுறது, புது வீடு குடி போகிறது, செல்வ வளத்திற்கான பூஜையை வந்து நம்ம செய்யறது அப்படிங்கிறது எல்லாமே நமக்கு அதிர்ஷ்டம் தாங்க, வளர்ச்சியை தரும். இந்த நேரத்தில் துவங்கப்படும் செயல்கள் எல்லாமே வெற்றியை தரக்கூடியதாக இருக்குங்க. இந்த அபிஜித் நேரம் அப்படிங்கிறது ஒவ்வொரு நாளுமே ஒவ்வொரு பலன் இருக்குது. அந்த வகையில் பார்த்துட்டோம்னா திங்கட்கிழமை அபிஜித் முகூர்த்த காலத்தில் வந்து நம்ம நல்ல வேலை கிடைக்கணும், மேலதிகாரிகளோட தொந்தரவு தீரணும் அப்படின்னு நீங்கள் வேண்டிக்கிட்டு நீங்கள் வழிபாடு செய்யலாம். அதே மாதிரி வீடு கட்டுற யோகம் உங்களுக்கு வரணும், கடன் தீரணும் அப்படிங்கும்பொழுது நீங்கள் செவ்வாய்க்கிழமை இந்த அபிஜித் முகூர்த்த காலத்தில் வேண்டிக்கலாங்க. குழந்தை பாக்கியம் கிடைக்கணும், இழந்ததை மீட்கணும் அப்படிங்கும்பொழுது, அதாவது நீங்கள் சொத்தை இழந்திருக்கிறீங்க, பணத்தை இழந்திருக்கிறீங்க, நகையை இழந்திருக்கிறீங்க அப்படிங்கும் பொழுது அதை வந்து மறுபடியும் நீங்கள் பெறணும் அப்படிங்கும்பொழுது புதன்கிழமை நாட்களில் நீங்கள் வேண்டிக்கிட்டு தீபம் ஏற்றி வழிபாடு செய்யலாம். வியாழக்கிழமை அபிஜித் முகூர்த்த காலத்தில் வேண்டிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வெளிநாடு செல்லக்கூடிய யோகம் அப்படிங்கிறது கிடைக்குங்க. கல்வியில் வந்து மேன்மை கிடைக்கும். திருமணம் நடைபெறணும், நீங்கள் விரும்பியவங்களை வந்து திருமணம் செஞ்சுக்கணும் அப்படிங்கும் பொழுது நீங்கள் வெள்ளிக்கிழமை நாளில் வந்து இந்த அபிஜித் முகூர்த்த காலத்தை வந்து நீங்கள் வேண்டிக்கலாம். சனிக்கிழமை வந்து நீங்கள் உங்களுடைய வழக்கு ஏதாவது இருக்குது, சண்டை சச்சரவு இருக்குது அப்படிங்கும்பொழுது அதில் உங்களுக்கு வெற்றி கிடைக்கணும் அப்படின்னா நீங்கள் சனிக்கிழமை நாளில் வேண்டிக்கலாம். ஞாயிற்றுக்கிழமை அபிஜித் முகூர்த்த வழிபாடு நீங்கள் செய்யும் பொழுது உங்களுடைய வினைகள் எல்லாமே அகலுங்க, உடல் நலம் மேம்படும். இந்த அபிஜித் முகூர்த்த காலத்தை வந்து நீங்கள் தவற விடாத நீங்கள் இந்த மார்கழி மாதத்தை பயன்படுத்தி இந்த நேரத்தில் நீங்கள் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்க. அதாவது புராணங்களின்படி சிவபெருமான் திரிபுராசுரன் என்ற அசுரனை வதம் செய்தது இந்த அபிஜித் முகூர்த்த காலத்தில் தான் அப்படின்னு சொல்லப்படுது. அதனால இது அனைத்து விதமான தோஷங்களையும் நீக்கக்கூடிய நேரம் அப்படின்னே சொல்லலாங்க. வாழ்க்கையில் உள்ள அனைத்து விதமான துன்பங்களும் நீங்கணும் அப்படிங்கும்போதும் இந்த நேரத்தில் வந்து நீங்கள் உங்களுடைய வீட்டு பூஜை அறையில் ஒரே ஒரு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வைத்து வழிபாடு செய்து உங்களுக்கு தேவையான அனைத்து வளங்களையும் நலங்களையும் பெறலாம். மார்கழி மாதம் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து உங்களால் குளிச்சுட்டு தீபம் ஏற்ற முடியல அப்படின்னு நீங்கள் வருத்தப்படுறீங்க அப்படிங்கும் பொழுது இந்த வெற்றிக்குண்டான நேரமான அபிஜித் முகூர்த்த காலத்தை வந்து நீங்கள் பயன்படுத்தி நிச்சயம் நலமுடனும் வளமுடனும் வாழலாங்க. இந்த பதிவை பற்றி சந்தேகங்கள் ஏதாவது இருந்துச்சுன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் பட்சத்தில் லைக் பண்ணுங்கள். நலமுடன் வாழலாம், நல்லதே நடக்கும். நன்றி.